கரூர் அந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணை, அப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை குழு அமைச்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை பாஜக எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், தமிழக மக்கள் எல்லோருமே இன்னமும் கூட இந்த கரூர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 அப்பாவி மக்கள் இறந்து போனாங்களே, அவங்கள நினைச்சும் அவங்க குடும்பத்தை நினைச்சும் நாங்க தீராத சோகத்துல இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை அளிச்சுட்டு இருக்கு. ஆனாலும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு, இறந்து போன அந்த அப்பாவி ஆத்மாக்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் கொடுக்கற மாதிரி இந்திய உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கு. அது தமிழக மக்களும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாங்க எல்லோருமே மனப்பூர்வமா வரவேற்கிறோம். ஏன்னா உண்மையாவே அங்க என்ன நடந்திருக்கு, ஏதாச்சும் சதி திட்டம் தீட்டப்பட்டதா அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நியாயமான விசாரணை கமிஷன் அமைச்சு அது மூலமா தான் வெளில கொண்டு வர முடியும். ஏன்னா அதை நம்ம அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க முடியாது. 41 பேருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. வேற எங்கேயும் இந்திய அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சியும், அதிலும் குறிப்பாக தமிழ் அரசியல் வரலாற்றுல வேற எந்த கட்சி நடத்தின கூட்டத்திலையும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய துயரம் நடந்தது இல்லை. இது நடந்திருக்கு, அதுவும் இந்த திமுக ஆட்சியில் நடந்திருக்கு, அதிலும் குறிப்பா கரூர்ல நடந்திருக்கு அப்படின்னா இது மக்களுக்கு இருக்குது. ஒரு நியாயமான விசாரணை, நடுநிலைமையான விசாரணை நடந்தா தான் உண்மை என்னன்னு மக்கள் தெரியும். அந்த அடிப்படையில தான் எல்லாருமே ஒரு நியாயமான விசாரணை வேணும்னா திமுக அரசாங்கம் நடத்தக்கூடிய எந்த ஒரு விசாரணை கமிஷனும் அது சரியா வந்துட்டு விசாரணையில முடிவு சொல்லாது. திமுக என்னைக்கு நாடகம் ஆடும். ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஒண்ணு கல்லை போடு, இல்ல கமிஷனை போடுமா. ஒரு மனிதனை கொல்றதுக்கு கல்லை தூக்கி போட்டு கொன்றலாம். அதே மாதிரி ஒரு சதி திட்டத்தை மறைக்கிறதுக்கு ஒரு கமிஷன் போட்டு மறைச்சிடலாம் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க.
அப்ப இந்த சம்பவத்துக்கு பின்னாடி திமுகவுடைய சதித்திட்டம் இருக்குன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
இது குறிப்பா இருக்கலாம்னு தமிழக மக்களை பேசிக்கிறாங்க. ஏன்னா திமுக பல்வேறு மோசமான விஷயங்களை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. தமிழக மக்கள், நான் ஒரு கட்சிக்காரனா சொல்லுங்க, ஒரு தமிழக மக்கள்ல ஒருத்தனா நான் சொல்றேன், இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு அனுபவம் உண்டு. திமுக இந்த மாதிரிலாம் சதி திட்டத்துல ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. எனக்கு உள்ள சந்தேகம் கொஞ்சம் தாங்க, தமிழக மக்களுக்கு இதுல எக்கச்சக்கமா இருக்கு. எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் கம்மி தான், மக்களுக்கு தான் அதிகமா இருக்குது. அதனாலதான் பாருங்க இவங்க சிபிஐ விசாரணை வேண்டாம் வேண்டாம் நாங்க one woman commission of enquiry போட்டாங்க. ரிட்டையர்டு ஜட்ஜி வந்துட்டு இருக்கிறாங்களா, ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன், அவங்க தலைமையில ஒன் உமன் என்கொயரி கமிஷன் போட்டாங்க இவங்க. அந்த கமிஷன் மேல விஜய் கட்சிக்கு மட்டும் இல்ல, மத்த அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்ல, தமிழக மக்களுக்கே பெருசா நம்பிக்கை இல்ல. ஏன்னா அது திமுக அரசாங்கம் கான்ஸ்டிடியூட் பண்ண கமிஷன். அவங்க நடுநிலைமையை விசாரிச்சு நடந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவாங்கன்னு யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அவங்க திமுக அரசாங்கம் மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்ன விரும்புறாங்களோ அந்த மாதிரி தான் ஒரு முடிவை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பெருத்த சந்தேகம் தமிழக பெருமக்களுக்கு உண்டு. அதனாலதான் அது வேண்டாம், ஒரு சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா சிபிஐ விசாரணை என்பது இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மத்தியில வந்துட்டு ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு சிறப்பா ஆட்சி பண்றாரு. ஆனாலும் கூட சிபிஐ என்பது ஒரு நடுநிலைமையான அமைப்பு, தன்னாட்சி கொண்ட ஒரு தன்னிச்சையான அமைப்பு. அவங்க சரியான நடுநிலையான நீதியான நியாயமான விசாரணை நடந்த உண்மையை மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க சொல்லி எல்லோருமே சிபிஐ விசாரணை கேட்டோம். ஆனா இந்த திமுக அரசாங்கம் மட்டும் என்ன சொன்னிச்சு, இல்ல சிபிஐ விசாரணை வேண்டாம் வேண்டான்னு கேட்டாங்க. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட் இங்க நடத்துறதெல்லாம் பாக்குறாங்க, என்னடா இவ்வளவு மோசமா நடந்திருக்கு, அப்பாவி தமிழர்கள் 41 பேர் இறந்திருக்கிறாங்க, இது சாதாரணமா நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையேன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட சந்தேகம் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க, சாதாரணமா சிபிஐ விசாரணை வேணும்னு மட்டும் சொல்லல, நியாயமான விசாரணை வேண்டுமானால் கண்டிப்பா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி சிபிஐ விசாரணையை மட்டும் போட்டுட்டாம அதையும் போட்டுட்டு அதை மானிட்டர் பண்றதுக்கு ரிட்டையர்டு ஜஸ்டிஸ், சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி அவரு தலைமையில 3 பேரு கொண்ட கமிட்டி போட்டிருக்கிறாங்க. அதுலயும் கூட பாருங்க 2 IPS officers இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நடந்த விஷயத்தை கொஞ்சம் எக்ஸாக்டா கண்டுபிடிக்கணும், அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தவங்கன்றதால அனுபவத்தின் அடிப்படையில ஏதாச்சும் சதி நடந்திருக்கான்னு அவங்க கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவும் அந்த IPS officers தமிழகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடாதுன்றதையும் பதிவு பண்ணி.
அது ஏன்னா இந்த திமுக என்ன பண்ணும், அவங்களையும் ஏதாச்சும் கவனிக்கலாம் வாய்ப்பு இருக்கு. திமுக எவ்வளவு தகுடு திருத்தம் பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கே தெரிஞ்சிருக்குங்கிறத தமிழக மக்கள் உணர்ந்திருக்கணும். கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் மக்களுக்கு. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. 41 பேர் இறந்த அப்புறமும் கூட முறையா இந்த திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம், இந்த உதயநிதியெல்லாம் என்ன சொல்லியிருக்கணும், ஏங்க நாங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஆட்கள், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு எங்க கண்ட்ரோல் இருக்குது, ஸ்டேட்டோட போலீஸ் வந்துட்டு எங்க கண்ட்ரோல் இருக்குது, நாங்க ஒரு கமிஷன் போட்டு அவங்க நியாயமாவே விசாரணை பண்ணாலும் கூட எதிர்கட்சிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், நாங்கள் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், மக்களுக்கு வந்துட்டு உண்மையை தெரியப்படுத்தணும், நாங்களே சிபிஐ வசம் இந்த விஷயத்தை நாங்க வந்துட்டு இந்த கேஸை ஒப்படைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். அவங்க செய்யல. அதனால இந்த திமுக தகுடு திருத்தம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு விசாரணை அமைப்பை அமைச்சிருக்கிறாங்க. சிபிஐ வந்துட்டு விசாரணை பண்ணணும், உச்ச நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி அவர்கள் தலைமையில 3 பேர் கொண்ட அமைப்பு போடணும். அந்த 3 பேர் கொண்ட குழுவுல 2 பேரு IPS officers, அவங்களும் தமிழகத்தை சாராதவங்களா இருக்கணும். இப்படிலாம் சொல்லி அழகா போட்டிருக்கிறாங்க. இந்த சிபிஐ விசாரணை என்பது மாதம் மாதம் சுப்ரீம் கோர்ட் அமைச்சிருக்கக்கூடிய இந்த கமிஷன்ட்ட, இந்த குழு கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாவே சுப்ரீம் கோர்ட் இது மானிட்டர் பண்ண விரும்புறாங்க. ஏன்னா இந்திய அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி நடந்தது இல்ல. திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்குது. தொடர்ந்து திமுக என்ன செஞ்சிட்டு இருக்குன்னா நீதிமன்றத்துக்கு அடி வாங்கிட்டே இருக்கு.
இல்ல சார், உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்த விஷயத்துல
பதிவாளர் பதிலளிக்க சொல்லி உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க.
இதை நான் வரவேற்கிறேங்க. நான் 10 ஆண்டுகளுக்கு மேலாக லா காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தவன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸே ஆயிரக்கணக்கில் அட்வொகேட்டா இருக்கிறாங்க, சில பேர் ஜட்ஜஸா கூட இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் செப்பரேஷன் ஆஃப் பவர் பத்தி சொல்லியிருக்கிறாங்க.
லெஜிஸ்லேச்சர் தனியா இருக்கணும், எக்ஸிகியூட்டிவ் தனியா இருக்கணும், ஜுடிஷியரி தனியா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன கூறப்பட்டிருக்கிறதோ அதுபடித்தான் நடக்கணும். யாரும் வரம்பு மீறி செயல்படக்கூடாது. அவங்க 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 அதிகாரத்துக்கு உட்பட்டு அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் தான் செய்யணும்னு ஆனால் அம்பேத்கர் தலைமையிலான அரசியலமைப்பு குழு வந்துட்டு அழகா வரையறுத்து வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் எல்லாரையும் நான் வந்துட்டு மதிக்கிறேன். ஒரு குடிமகனாவே அவங்க மேல மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனா ஒரு சில ஜட்ஜஸ் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்க வரம்பு மீறி செயல்படுறாங்க. அதை நான் ஜுடிஷியல் ஓவர் ரீச்சன்னு அடிக்கடி கண்டிச்சுட்டே இருக்கேன். விஜய் அவர்கள் நமக்கு அவர் மேல கொள்கை ரீதியில பல்வேறு கருத்து வேறுபாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு. தேவையில்லாம இந்த திமுக போலவே எதுக்கெடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சியையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களையும் உண்மைக்கு மாறா வந்துட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அதை நம்ம கண்டிக்கிறோம். ஆனா இந்த கேஸ் விஷயத்துல விஜயோட தவெக ஒரு பார்ட்டியா இல்லாத ஒரு கேஸ்ல சென்னை உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த மதிப்பிற்குரிய ஜஸ்டிஸ் ஒருத்தர் வரம்பு மீறி பேசியிருக்கிறார். விஜய்க்கு தலைமைத்துவம் இல்ல, பொறுப்பற்று அவர் நடந்துகிட்டாரு. இப்படிலாம் பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் கோர்ட் அவமதிப்பு இல்லைங்க, நான் கோர்ட்டை தப்பா சொல்லல. ஜுடிஷியரிக்கு என்ன லிமிட் இருக்குதோ, அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை மீறி அந்த ஜட்ஜி பேசியிருக்கிறார். அதுல ஒரு பார்ட்டியே கிடையாதுங்க விஜய்.
இல்ல சார், எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க, சட்டத்துல நீதிபதிகள் இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறதுக்கான அடிப்படை இருக்கான்றது கேள்வியா எழுதுல இந்த இடத்துல.
அதாவது ஒரு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அப்சர்வேஷன் வேற, ஜட்ஜ்மெண்ட் வேறங்க. கருத்து தெரிவிக்கலாம். ஆனா பார்ட்டியே இல்லாத ஒருத்தர், ஒரு வழக்கு ஒரு ஜட்ஜிக்கு முன்னாடி வருதுன்னா அந்த வழக்குல யாரு பார்ட்டியா இருக்கிறாங்களோ, ஒரு தரப்பு ஒரு எதிர் தரப்பு, ரெண்டு தரப்பு இருக்கும்ல, அவங்க ரெண்டு பேரும் குறித்து ஏதாச்சும் கருத்து தெரிவிக்கலாம். சண்டை இது இந்த வழக்குல ஒரு பார்ட்டியே இல்லாத விஜய் குறித்தும் தவெக குறித்தும் எப்படி பேசலாம்? இந்த விஷயத்தை பொறுத்தளவு நாங்க எதிர்கட்சிக்காரங்களா இருந்தாலும் எங்களை எதிர்க்கக்கூடிய ஆளா இருந்தாலும் கூட எது நியாயமோ எது சட்டத்துக்கு உட்பட்டதோ அது பக்கம் தான் நிற்போம். இந்த விஷயத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியா நான் தவெக பக்கமும் விஜய் பக்கமும் நிக்கிறேங்க. 100% விஜயோட கொள்கை கூட நாங்க முரண்படுறோம். அவர் வேணும்னே திட்டமிட்டு திமுக பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்கிறார். அதெல்லாம் வந்துட்டு மக்கள் விரோதம், அதர்மமான விஷயம், அது வேற. ஆனா இந்த விஷயத்துல, இந்த கோர்ட் விஷயத்துல இந்த ஜட்ஜி தவெகவுக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் பேசுனது மிகப்பெரிய தவறுங்கிறத ரொம்ப பணிவான தெரிவிச்சுக்கிறேன். பார்ட்டியே இல்லாத விஜய் பத்தியும் தவெக குறித்தியும் எப்படி அவங்க பேச முடியும்? ஓவரா பேசிட்டாங்க. அது ஜுடிஷியல் ஓவர் ரீச். அப்பவே நான் இது என்னோட சமூக வலைத்தளத்துல பதிவு பண்ணிருக்கிறேன். எப்பப்பெல்லாம் ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு வருதோ அதெல்லாம் நான் கண்டிச்சு எழுதியிருக்கிறேன். பல்வேறு பத்திரிகையில எடிட்டோரியல் எழுதிட்டு இருக்கிறாங்க ஜுடிஷியல் ஓவர் ரீச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. நாங்க அகாடமிக்ஸ் பேசிட்டே இருக்கிறோம், வரம்பு மீறி யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா விஷயம் என்னன்னா, நிறைய அரசியல் தலைவர்கள் சரி ஒரு கோர்ட் ஒரு கருத்து சொல்லிடுச்சே, நம்ம கருத்து சொல்ல வேண்டாம்னு ரொம்ப பணிவா, ரொம்ப அடக்கமா, ரொம்ப பொறுமையா கருத்து சொல்லாம இருக்கிறான். ஆனா எனக்கு நான் ஒரு அகாடமிஷியனாவும் இருக்கிறதால, I'm not just a politician, ஒரு அகாடமிஷியனா இருக்கிறதால இது இப்படி போயிட்டே இருக்க கூடாது, யாரு தான் கண்டிக்கிறது அப்படின்ட்டு அப்பப்ப நானும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சொல்லியிருக்கு. உங்களை யாருங்க எஸ்ஐடி வந்துட்டு கான்ஸ்டிடியூட் பண்ண சொன்னா? அது இல்லாம உங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல வராத, உங்க வரம்புக்குள்ள வராத ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க. ஏற்கனவே தான் மதுரை பெஞ்ச் வந்துட்டு பாத்துட்டு இருக்கு, எதுக்கு வந்துட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை எடுக்கணும்? வரம்பு மீறி செயல்பட்டுட்டீங்க, கேட்காத எஸ்ஐடி உங்களை யாரு போட சொன்னா?
இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க.
இப்படிலாம் கண்டிச்சிருக்கிறாங்க.
இப்போ எஸ்ஐடிக்கு அந்த கலைக்கப்படுமா? பவர் இருக்காதா எஸ்ஐடிக்கு?
சுப்ரீம் கோர்ட்டே சொன்ன அப்புறம் இந்த எஸ்ஐடி எப்படி இருக்க முடியும்? அது கண்டிப்பா போயிடும், அவ்வளவுதான். சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு எஸ்ஐடி எதன் அடிப்படையில ஃபார்ம் பண்ணப்பட்டது? மெட்ராஸ் ஹைகோர்ட்ல என்ன சொன்னாங்களோ அதன் அடிப்படையில ஃபார்ம் பண்ணப்பட்டது. மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னது தப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவே சொல்லியாச்சே. அப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னது வந்துட்டு செல்லுபடி ஆகாது, அவங்க அமைச்ச எஸ்ஐடியும் செல்லுபடி ஆகாது. திமுக அரசாங்கம் ஏற்கனவே அமைச்சிருக்கக்கூடிய Aruna Jagadeesan one woman enquiry commission இருக்குல்ல, அது கூட இனிமேல் அவ்வளவுதான். சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இருக்கிறது. எதற்காக? இந்த தீய சக்தி திமுக, தகுதி திருத்தம் பண்ணக்கூடிய திமுக நியாயமான நடுநிலைமையான விசாரணை நடத்தாது, உண்மையை மறைக்கும், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எதனால பாதிக்கப்பட்டாங்கன்னு உண்மை வெளில வராது, சதி திட்டம் நடந்திருந்தா அதை மூடி மறைக்கும், அப்படிலாம் இருக்கக்கூடாது, நடுநிலைமையான ஒரு விசாரணை வேணும், நியாயமான ஒரு விசாரணை வேணும்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தலைமையில மத்திய அரசாங்கம் இருக்கு. அந்த மத்திய அரசாங்கத்தோட அமைப்பா இருக்கக்கூடிய சிபிஐ நடுநிலைமையான விசாரணையை, நியாயமான விசாரணையை கொடுக்கும். அதனால சிபிஐ விசாரணை வேணும். அந்த சிபிஐ விசாரணையை மாசம் மாசம் வந்துட்டு அவங்க ரிப்போர்ட் அதோட டெவலப்மெண்ட் என்னங்கிறத சொல்றதுக்காக உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில 3 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை குறிப்பாக தமிழக மக்கள் சார்பாக இதை மனப்பூர்வமா வரவேற்கிறது. நீதிமன்றம்னா நம்ம ஒட்டுமொத்த நீதிமன்றத்தை சொல்லல, 1-2 ஜட்ஜஸ் அவங்க மேல நமக்கு என்ன ஒரு சந்தேகம் அதிகமாகுதுன்னா, ஒருவேளை இந்த திமுக ஆட்களா இருப்பாங்களோ? திமுக இது வெளிப்படையான உண்மைங்க, இது சொல்லித்தான் ஆகணும். அவங்களோட ஆதரவா இருக்கக்கூடிய அவங்க கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் செயல்பாடுகளுக்கும் ஆதரவா இருக்கக்கூடிய சில பேரை நீதித்துறையில கூட உள்ள புகுத்திட்டாங்க. நாம இந்த விஷயத்துல இந்த ஜட்ஜை நம்ம குறிப்பிட்டு சொல்லலைங்க, பொதுவாவே இப்படி நடக்குது. அதனால என்ன செய்யறாங்கன்னா சில பேர் வரம்பு மீறி செயல்படுறாங்க. நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறதா நான் உணர்றேன். கோர்ட்டும் ஜுடிஷியல் ஓவர் ரீச்சில் ஈடுபடக்கூடாது, குறிப்பா எந்த ஜட்ஜும் அந்த மாதிரி ஈடுபடக்கூடாது. 99.9% ஜட்ஜஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சரியா இருக்கிறாங்க, அத்தலட்டிக்கலா இருக்கிறாங்க, எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்து பேசுறது இல்ல. இந்த 0.1% வந்துட்டு இந்த மாதிரி திமுகவுக்கு ஆதரவா காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்கிறதா மக்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஜட்ஜஸ் வந்துட்டு இடையில ஏதாச்சும் தேவையில்லாம கருத்து சொல்லிடுறாங்க, அதுதான் பிரச்சனையா இருக்குது. கோர்ட்டும் ஜுடிஷியல் ஓவர் ரீச்சில் ஈடுபடக்கூடாது. இந்த திமுக இனிமேலாவது கொஞ்சமாவது பயப்படணும். தேர்தல் நெருங்க நெருங்க நமக்கு டெபாசிட் போக போகுதுன்னு தெரிஞ்சு உண்மையெல்லாம் வெளில வந்துருச்சுன்னா ஒரு 1000 ஓட்டு கூடிய தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட வாங்க முடியாதுன்னு பயந்து போய் மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டே இருக்கிறான். சிபிஐ விசாரணை வந்தது மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கொஞ்சம் ஆறுதல் அளிக்கும். அந்த இறந்து போன அப்பாவி மக்கள் 41 பேரோட ஆத்மா சாந்தி அடையணும், அந்த குடும்பங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கணும் அப்படின்னா நியாயமான நடுநிலையான விசாரணை நடத்தப்பட்டு உண்மை வெளிக்கொணரப்பட்டு இதுக்கு பின்னாடி சதித்திட்டம் தீட்டப்பட்டிருந்தால் அத்தனை அயோக்கியர்களும் உரிய தண்டனையை வந்துட்டு அனுபவிக்கணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள், எங்களோட விருப்பம்.